மூளை இல்லாத கழுதை. அது ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டில் ஒரு வயதான சிங்கம் ஒன்று வாழ்ந்து வந்தது. வயதாகிவிட்ட காரணத்தால் அந்த சிங்கத்தினால் வேகமாக ஓடவும் வேட்டையாடவும் முடியவில்லை. அதனால சாப்பிட எதுவும் கிடைக்காம அந்த சிங்கம் ரொம்ப கஷ்டப்பட்டது. சிங்கமும் எத்தனை நாட்கள் இப்படியே இருப்பது, சாப்பிடுவதற்கு ஏதாவது செய்தாகணுமே என்று யோசித்தது. யோசித்துக் கொண்டு இருக்கும் பொழுது அந்த பாதையின் வழியே குள்ள நரி ஒன்று வந்து கொண்டிருந்தது. உடனடியா சிங்கமும் இந்த நரியை தவிர வேறு யாரும் இந்த மாதிரி வேலைக்கு சரிப்பட்டு வரமாட்டார்கள் என்று நினைத்தது. சிங்கமும் உணவை சேகரிச்சிட்டு வர இந்த குள்ள நரியை உதவியாளனாக நியமிக்க முடிவு செய்தது. உடனே சிங்கம் நரியை வரவழைத்தது. இனிமேல் நீதான் என் மந்திரி, உன்னை கேட்டுதான் எதையும் செய்வேன் என்று சிங்கம் அந்த குள்ள நரியிடம் கூறியது. நரியால் சிங்கத்தின் பேச்ச நம்ப முடியல. ராஜா, உங்களுக்கு மந்திரியா இருக்கிறது என் அதிர்ஷ்டம் என்று நரி சிங்கத்திடம் கூறியது. உனக்கே தெரியும், இந்த காட்டுக்கே நான் தான் ராஜா. ஒரு ராஜா உணவுக்காக மத்த விலங்குகளின் பின்னாடி ஓடினா அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்குமா? அதனால எனக்கு தேவையான உணவை நீ எப்படியாவது ஏற்பாடு செய்யணும், அதுதான் உன் முதல் வேலை என்றது சிங்கம். நரியும் பயந்து போய் நின்றது. சிங்கத்துக்கு எப்படி நம்மால் சாப்பாடு போட முடியும் என்று யோசித்தது. சிங்கமும் அந்த நரியை விடவில்லை. நீ ஒரு நாளைக்கு ஒண்ணுன்னு தினமும் ஒரு விலங்கை எனக்காக கூப்பிட்டு வரணும். நீதான் கெட்டிக்காரனாச்சே, ரொம்ப சுலபமா செஞ்சிடுவன்னு எனக்கு தெரியும் என்று சிங்கம் நரியை புகழ்ந்து பேசியது. சிங்கத்தின் புகழ்ச்சி பேச்சில் மயங்கிய நரியும் ஒப்புக்கொண்டது. சிங்கத்துக்காக உணவு தேடும் வேலையில் இறங்கியது நரி. அப்போது ஒரு கழுதை எதிரில் வந்தது. கழுதையிடம் போய், நண்பா, எங்கே ரொம்ப நாள் ஆளையே காணோம், எங்க போயிட்ட என்றது. இங்கேதானே நான் சுத்திட்டு இருக்கேன், என்ன விஷயம் என்று கழுதை கேட்டது. நீ ரொம்ப அதிர்ஷ்டக்காரன், நம்ம காட்டின் சிங்கராஜா உன்னை முதல் மந்திரியா தேர்ந்தெடுத்திருக்காரு என்றது நரி. ஐயோ, எனக்கு சிங்கத்தை பார்த்தாலே பயம்பா, அவர் ஒரே அடியில் என்ன கொன்னு சாப்பிட்டுடுவாரு. அவர் எதுக்காக என்னை முதல் மந்திரியா தேர்வு செய்ய வேண்டும்? ஆளை விடு என்றது கழுதை. பயப்படாதே, நீ மட்டும் முதன் மந்திரியா இருந்தால் உன் நிலைமை எங்கேயோ போயிடும். ராஜாவுக்கு அடுத்தபடியா நீதான். எல்லா விலங்குகளும் உனக்கு மரியாதை தரும். ஏதாவது காரியமாகணும்னா உன் பின்னாடிதான் வருவாங்க என்றது நரி. அப்பாவியான கழுதை நரியின் பேச்சை உண்மையென நம்பியது. சிங்கத்தை பார்க்க நரியோட சென்றது.
நரியும் கழுதையும் சிங்கத்தின் இருப்பிடத்தை அடைந்தன. சிங்கம் கழுதையை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, "வா நண்பா, இன்று முதல் நீதான் என்னோட முதல் மந்திரி" என்று கூறியது. கழுதையும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தது. வெட்கத்துடன் தலை குனிந்தபடி சிங்கத்துக்கு அருகில் வந்து நின்றது. சிங்கம் அதன் தலையில் ஓங்கி ஒரு அடி அடிச்சது. கழுதை அந்த நிமிடமே உயிரை விட்டது. சிங்கம் கழுதையை சாப்பிட ஆரம்பித்தது. "மகாராஜா, கொஞ்சம் பொறுங்க. என்னதான் பசியா இருந்தாலும் ஒரு ராஜா குளிக்காம சாப்பிடக்கூடாது இல்லையா?" என்று சிங்கத்திடம் கூறியது நரி. சிங்கமும் அதை ஒப்புக்கிட்டு குளிக்க போச்சு. நரி கழுதையின் உடலை பார்த்தது. அதற்கும் ஒரே பசி. கழுதையின் தலையை கிழிச்சு மூளையை எடுத்து சாப்பிட்டது. குளித்து விட்டு வந்த சிங்கம் கழுதையின் உடல் முன்பு போல் இல்லை என்று கண்டுபிடித்தது. "ஏன் கழுதையின் தலை கிழிந்துள்ளது? உள்ளே ஒன்றுமே இல்லையே" என்று சிங்கம் கேட்டது. "என்ன மகாராஜா, உங்களுக்கு தெரியாதா? கழுதைகளுக்கெல்லாம் மூளையே கிடையாது" என்று நரி சிங்கத்திடம் கூறியது. நரி சிங்கத்தை நம்பவில்லை. "அது எப்படி மூளை இல்லாம இருக்கும்? பொய் சொல்லாதே" என்று சிங்கம் கேட்டது. "கழுதைக்கு மூளை இருந்திருந்தா என் கூட வந்திருக்குமா?" என்று நரி சிங்கத்திடம் கேட்டது. நரி சொல்வது சரிதான்னு.